அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். வர சனிக்கிழமை வந்து சனி பிரதோஷம். அன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, விளக்கேற்றி வச்சுட்டு உங்களை முடிஞ்ச வரைக்கும் யாரும் எழுப்பாத சமயமாக பிரம்ம முகூர்த்தமாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் பிரதோஷ நேரம் அது மாலை நேரம் தொடங்குதுன்றதுனால அன்றைக்கி நைட்டு கூட வச்சுக்கலாம். நைட்டு வந்து ஒரு 9-10 மணிக்கு கூட தொடங்கலாம். ஏன்னா அந்த சமயம்னா எழுப்ப மாட்டாங்க. ஆனால் அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கூடாது மைண்டில். ஓரளவுக்கு யாருன்னா எழுப்புனாங்கன்னா அப்படியே சென்டரில் எழுந்து போய் ஒரு சைக்கிள் எதனா ஒன்று பண்ணிட்டோ, கதவு திறந்துட்டோ, இல்லை சொல்லிவிட்டோ முன்கூட்டியே சொல்லிடணும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து, ஏன்னா அதை சொல்லிகிட்டே எழுதுறோம் நம்ம, ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு எழுதுகிறோம். ஏறக்குறைய அது ஒரு தியானத்துக்கு சமம். இது எத்தனையோ முறை நான் இந்த லிகித ஜபம்ன்றதே இந்த மாதிரி தான் 369 முறை எழுதுறது. இது விளக்கேற்றிட்டு சொல்லிக்கிட்டே எழுதணும். அது ஏன் மற்றவங்கக்கிட்ட பேசிட்டு பேசுறதுன்னா, அந்த கண்டினியூஸாக நம்ம சொல்லிகிட்டே வரோம் இல்லைங்களா? 1008 முறை 369 முறை சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது அந்த ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே நீங்கள் எழுதுறீங்க தீபத்தை ஏற்றி வச்சுட்டு. அதை நடுவில் ஒருத்தர் வந்து கூப்பிட்றாங்க, இல்லை பெல் அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறீங்கன்னா, அப்போ அந்த கவுண்டிங் அந்த 1008 முறையோ 369 முறையோ நீங்கள் எழுதுறீங்கள, அந்த கவுண்டிங் நடுவில் ஓம் நம சிவாய்க்கு நடுவில் வேறு ஏதோ ஒன்று சொல்கிறீங்கல்ல, அந்த நம்பர் இதில் வந்து பிரபஞ்ச கனெக்ஷனு, அந்த நியூமராலஜி நம்பரு, இதுங்கெல்லாம் கனெக்ஷன் ஆகுது உங்களுக்கு அந்த லிகித ஜபத்தில். அது ஒரு தியானத்துக்கு சமம். அது அதுக்கு நடுவில் நீங்கள் இன்னொருத்தருக்கு பதில் சொல்லும்போது என்ன ஆகும்னா, அந்த இத்தனை கவுண்டிங்கில் நீங்கள் லைனாக சொல்லிக்கிட்டு போகிற விஷயம் தடைப்படுது இல்லைங்களா உங்களுக்கு? அதனால தான் நான் முடிஞ்ச வரைக்கும் அதில் என்னுடைய கான்செப்டே வந்து நீங்கள் நைட்டில் கூட பண்ணுங்கள் பரவாயில்லன்னு சொல்கிறது. அதனால் நீங்கள் வந்து அதுக்கான டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படியும் மிஞ்சி குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இல்லை வேறு எதனா ஆர்டர் பண்ணிட்டு அப்போ தான் கதவுல பெல் அடித்து கேட்பாங்கன்ற மாதிரி சமயத்தில் நம்ம இது சொல்ல முடியாது ரொம்ப. அதனால் அந்த கான்செப்டே விட்டுடலாம் தோணும். இது முடியாது, இப்போ நம்ம ஆர்டர் பண்ணது எதனா வரும். நிறைய பேர் ஆன்லைனில் தான் வெஜிடபிள்ஸ்லேருந்து எல்லாமே நிமிஷத்துக்கு ஒரு முறை ஆர்டர் பண்ணி வாங்குற காலமாக போயிடுச்சு. இது பெல் அடிச்சாங்கெல்லாம் போய் வாங்கணுமே அப்படின்றதுனால நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிடணுன்றதுனால தான் முன்கூட்டியே சொல்கிறேன் நான். ஓம் சனிக்கிழமை சனி பிரதோஷம் இந்த இது எழுதுறது ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயமா இருக்குது. அது நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்குது. இந்த லிகித ஜபம் விஷயம் உங்களுக்கு அவ்வளோ சக்தி வாய்ந்த விஷயமா இருக்குது அந்த லிகித ஜபம்ன்றது. எந்த பூஜை முறைகளுமே ரொம்ப பண்ணாமல் வெறும் லிகித ஜபம் எழுதுறது. இல்லைன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த ஒரு வேண்டுதல் நிறைவேறுற மாதிரி எழுதுது, நிறைவேறின மாதிரி எழுதுது. அதில் பச்சை குங்குமத்தை வச்சு இன்றைக்கி மதுரை மீனாட்சி அம்மா கூட சொன்ன பாருங்க, அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு அந்த விஷயத்தில் ரொம்ப ஒரு ஆற்றல் இருக்குது. நம்ம போயிட்டு நிறைய பூஜை புனஸ்காரங்க கோயிலில் போய் பண்ணுறதை விட அதிகமான ஒரு ஆற்றல் இதில் இருக்குது. ஆனால் இதை நான் தொடர்ந்து என்ன பண்ணுறேன்னா, அதுக்கு அடுத்தடுத்து அப்கமிங்கில் இன்றைக்கி எப்படி அதை யூஸ் பண்ணலாம் அந்த லிகித ஜபத்தை. இப்போ இது வருது மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணம், இன்றைக்கி வந்து நம்ம 5 பேருக்கு கல்யாண சம்மந்தமானது விஷயமா இருக்கிறதுல 5 பேருக்கு இது கொடுத்துறது தான் நல்லது. பச்சை குங்குமம் வச்சு கொடுத்துறது, அதுலேயும் வேண்டுதலை எழுதி பச்சை குங்குமம் வச்சு அந்த மதுரை மீனாட்சி அம்மாவை வீட்டில் நினச்சி இது பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் வர்ற இதில் வந்து நீங்கள் அந்த ஓம் நம சிவாயன்றத 1008 முறை பெஸ்ட்டு எழுதுனா, அது முடியல அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்றவங்க 108 முறை எழுதுங்க. எழுதிட்டு 11 முறை உங்கள் வேண்டுதல் எழுதிட்டு மற்ற வேண்டுதலெல்லாம் அப்படியே அந்த எழுதி முடித்த கையோடு 11 முறை உங்கள் வேண்டுதல் எழுதி முடித்த கையோடு அப்படியே வாயிலே சொல்லலாம். ஏன்னா ஒரு முக்கிய வேண்டுதல் இருக்கும் உங்களது, அதை வந்து 11 முறை எழுதிட்டு மற்றதை எழுதலாம். இந்த ஒரு 11 மணி நேரத்துக்குள்ளேயே எப்படி அதை நீங்கள் வந்து எழுதும்போதே உங்கள் மைண்டுக்குள்ளே நெத்தி பொட்டு நடுவில் இதை வச்சுக்கிட்டே வாயில் ஓம் நம சிவாய நெத்தி பொட்டுக்கு நடுவில் அப்படியே அந்த தம்ப்நெயிலில் போட்டுக்கிறோம் பாருங்கள், அதே தான் உடுக்கை, அந்த ருத்ராட்சம், கழுத்தில் சுற்றி இருக்கின்ற பாம்பு, தலையிலிருந்து வடிகின்ற கங்கை நீர், பிறை நிலா, கமண்டலம், கழுத்தில் இருக்கின்ற இது அது பேர் என்ன சொல்லுவாங்க, மறுபடியும் மறுபடியும் கமண்டலமும் அதுவும் மாறி மாறி குண்டலம், கழுத்தில் இருக்கின்ற அந்த குண்டலம், இதில் அந்த தம்ப்நெயிலில் இல்லாது இது பனிப்பாறைகள்ன்றது இந்த இமயமலையெல்லாம் பனி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த சிவனுக்கு பின்னாடிக்கிற மாதிரி நினைக்கணும். அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வைக்க வேண்டிய விஷயங்களில் சங்கர் தியானம்னு நான் நிறைய வீடியோ போட்டு ஒரு இது போட்டேன் ப்ளேலிஸ்ட்டு. அதை உங்களுக்கு திரும்ப திரும்ப சிவன் வரும்போதெல்லாம் நெத்தி பொட்டுல நிற்க வைக்க வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கேன் நான் உங்களுக்கு. ஓம் நம சிவாய கூட அதெல்லாம் அந்த புலித்தோல் அந்த மாதிரி வந்து இது இல்லாமல் இது பிறை நிலா, இது நாகலிங்கம் பூ இருக்குது பாருங்கள், அது இதுங்க எல்லாமே சூலம், மெயினாக சூலம் தான். இதில் இல்லை இந்த தம்ப்நெயிலில் அந்த திரிசூலம் தான் முக்கியம். அதுவே நான் எப்பவுமே தேடி போடுவேன். அந்த திரிசூலம் தான் மெயினு. அந்த திரிசூலத்தை வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்கிறது விஷயங்கள்லாம் அதே இந்த சங்கர்ன்ற தோற்றத்தை வச்சுக்கிட்டு அந்த கழுத்தை சுற்றி இருக்கிற மாதிரி பாம்பு இதுங்கெல்லாம் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சுக்கிட்டே நீங்கள் அந்த ஓம் நம சிவாய 1008 முறையோ 108 முறையோ எழுதி முடிக்கணும். அதுக்கு தான் ரொம்ப சக்தி அதிகம். சில சமயத்தில் விளக்கு ஏற்றாமல் சும்மாவே எழுதுறது அதுக்கு ஒரு சக்தி. விளக்கும் ஏற்றி 1008 முறை சொல்லி அந்த 1008 முறையும் நெத்தி பொட்டு நடுவில் இந்த அப்படியே அந்த தோற்றத்தை மைண்டில் வச்சு பண்ணுறது அதுக்கு தான் மகாசக்தி. சில சமயத்தில் அந்த எண்ணம் வந்து அப்படியெல்லாம் சிவன் அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் நிற்காமே வரும், வாய் மட்டும் ஓம் நம சிவாய சொல்லிவிட்டு விளக்கேற்றி இருக்குதுன்னா அதுக்கு ஒரு சக்தி. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து பண்ணிங்கன்னா அதுக்கு அபூர்வ சக்தி இருக்கும். இது என்ன ஆகும்னா ஒரு 11 மணி நேரத்துக்குள்ளே இதில் ஏதாவது ஒன்று கண்ணில் பார்ப்பீங்க நீங்கள். அந்த கழுத்தை சுற்றி இருக்கின்ற பாம்போ பிறை நிலாவோ அல்லது தடையிலிருந்து வடிகின்ற கங்காய் நீர்னு பார்ப்பீங்க. இல்லைன்னா நான் இன்றைக்கி எதுக்கோ ஒரு காரணத்துக்காக இப்போ சுந்தரேஸ்வரர்ன்றதையும் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருந்ததுனால 2 முறை இன்றைக்கி நான் கோயிலுக்கு போகும்போதும் சரி வரும்போதும் சரி ஒரு வண்டி மேலே கங்காதேவி துணைன்னு போட்டிருந்தது. அதுதான். அது ஏன்னா அது நான் வந்து அதை எப்போ இவரை பற்றி நினைக்கும் போதோ அந்த நெத்திக்கு போட்டு நடுவில் நிற்கிறதுனால பாம்புக்கு பதில் அந்த கங்கையை அதிகமாக என் மைண்டுக்குள்ளே வந்து என் கூட அந்த பிரபஞ்ச கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் அப்படி வந்தது. இன்னொரு விஷயம், ஒரு சின்ன ஆன்மீக அனுபவம் ஒன்றுத்தையும் சொல்லிவிட்டு இது நான் இது பண்ணிக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு இப்படி நான் சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா ஒரு 11 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு இந்த சொன்ன விஷயம் எல்லாத்துலேயுமே கமண்டலமோ குண்டலமோ இமயமலை மாதிரி பனிப்பாறைகளோ, புலித்தோலோ, அல்லது ருத்ராட்சமோ, அல்லது இந்த மாதிரி நெற்றிக்கண்ணோ, இதுங்க எல்லா நாகலிங்கம் பூவோ, இது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் கண்ணில் படும். ஒருத்தர் கூட நேற்று நான் சொன்னதை பண்ணிட்டாங்களாம். இன்றைக்கி ஒருத்தர் போய் இதில் போட்டிருக்காங்க கமெண்ட் செக்ஷனில், நான் பண்ண ஒரு காமதேனு எனக்கு யாரோ ப்ரெசென்ட் பண்ணாங்க, நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 5 பேருக்கு கொடுக்குறது அந்த பச்சை குங்குமம் அந்த விஷயத்தெல்லாம் பண்ணேன், ஒரு காமதேனு எனக்கு கிடச்சிது, வாங்க கொடுத்தாங்கன்னோ ஏதோ ஒன்று காமதேனு எனக்கு இது பண்ணது கிடச்சிது அப்படின்னாங்க. இப்போது நான் ஒன்று எனக்கு ஒரு அற்புதமாக என்னென்னா, நம்ம நிறைய சொல்கிறோம் இந்த மாதிரி லிகித ஜபமும் இன்னும் உங்களுக்கு சொல்லாததெல்லாம் நிறைய பண்ணுறேன். அது ஏன்னா அது என்னுடைய நட்சத்திரத்துக்கும் என் வாழ்க்கைக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம். அது அது எல்லாத்தையும் உங்களுக்கு குழப்பக்கூடாது நான். ஏன்னா என்னுடைய புரிதல் படி பிரபஞ்சம் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்க அதெல்லாம். இது உனக்குன்னா இது உனக்கு உனக்கு மட்டுமே, அதாவது ஒரு முகம் மாதிரி இன்னொரு முகம் இருக்காது பார்த்தீங்களா, நம்ம கைரேகை பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் அது. அது இதே கடவுள் தான் நானும் கும்பிட்றேன். ஆனால் எனக்கு ஒன்று உணர்த்தி இருக்குது, நீ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு பிரபஞ்சம். அதனால் நான் பண்ணுறேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை நான் சொல்கிறதில்ல, வீடியோவில் நான் சொல்கிறதில்ல. அதனால் நம்ம எக்கச்சக்கமாக பண்ணுறோமே, நாங்கள் உங்களுக்கு சொன்ன அந்த பச்சை கலர் குங்குமம் நான் எல்லாருக்கும் கொடுக்குற விஷயம், அந்த 5 பேர் கொடுக்குற விஷயம், அதெல்லாம் நம்ம பண்ணாத விட்டுடலாம். ஒவ்வொரு முறையும் இப்போல்லாம் நான் அப்படி தான் நினைக்கிறேன். நம்ம அதை விட ஜாஸ்தி இன்னும் பயங்கரமாக பண்ணுறோமே வேறு விஷயங்களுக்கு, அதை ஏன் நம்ம அவங்களுக்கு சொன்னதை நம்ம பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னை அறியாமையே நான் என்ன பண்ணேன், வீட்டில் ஒரு பச்சை பேப்பர், ஒரு பேப்பரில் பச்சை கலர் குங்குமம் வச்சு வேண்டுதல் மட்டும் எழுதிடலாம், அது மட்டும் மற்றவங்களுக்கு சொன்னதை நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மதுரை மீனாட்சி அம்மா குங்குமத்தை இங்கே எங்கள் வீட்டுக்கு கிட்ட தான் ஒரு கிரி ட்ரேடர்ஸ், உங்களுக்கும் தெரியும், ஃபேமஸ் இல்லை அது கிரி ட்ரேடர்ஸு அண்ணா நகர்லேயும் இருக்குது. முன்னெல்லாம் மயிலாப்பூரில் தான், மயிலாப்பூர் பக்கம் தான் இருந்தது அது. இப்போ நிறைய இடத்துல வந்துருச்சு. அந்த வீட்டுக்கு கிட்டே இருக்கிற கிரி ட்ரேடர்ஸ் இருக்குது ரொம்ப வருஷமாக. அதில் போயிட்டு எங்கள் ஹஸ்பண்டு மட்டும் வாங்க சொல்கிறேன், நான் வாங்குறதில்ல. கொஞ்ச நாளாக ஒரு 10 வருஷமாகவே நான் அதில் உள்ளே போகிறதில்ல. ஏன் போகிறதில்லன்னா, நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் பையனுக்கு ஜனவரி 30ஆம் தேதி பர்த்டே. ஆனால் என்னை வளர்த்த அம்மா போனது வந்து பிப்ரவரி 3ஆம் தேதி. எங்கள் அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறன்ற விஷயம் நான் கேள்விப்படுறேன். கேள்விப்பட்ட பின்னாடி நான் என்ன நினைக்கிறேன்னா, எங்கள் பையன் பர்த்டே முடிஞ்ச பின்னாடி, அப்போ நான் எங்கள் சின்ன பையன் சரி என் கூட இருக்கிறான்ல, அதனால் அவனுடைய இது முக்கியமாக முடிஞ்சிட்டு அப்புறம் போய் நம்ம பார்க்கலாம், இன்னும் 3 நாள் தானே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த பர்த்டேவுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு அது அப்போ என்ன எதுக்காக கிளாஸ்க்கோ இல்லை அவனுக்கு சம்மந்தமாக ஏதோ ஒன்று வேண்டியிருக்கேன் நான். அதனால் என்ன பண்ணுறேன்னா, அந்த கிரி ட்ரேடர்ஸில் போய் தான் ஒரு துணி நிறைய ஒரு கோயிலில் அங்காள பரமேஸ்வரி கோயில் இருக்குது வீட்டுக்கிட்ட. அதில் அந்த கோயிலில் பெருமாள் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு, ஐயப்பன் இருக்கிறாரு, இந்த நாகக்கல்லுங்க இருக்குது, எல்லாமே இருக்குது அந்த கோயிலில். பிள்ளையார்லேருந்து ஹயக்ரீவர்லேருந்து உங்களுக்கு இது பைரவர்லேருந்து ஹனுமன்லேருந்து எல்லாமே இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், அந்த எல்லாத்துக்குமே துணி சாத்திடலாம், பெருமாளுக்கு மட்டும் வேறு எப்போனா சாத்திக்கலாம். இந்த சமயம் பெருமாளுக்கு மட்டும் ஒரு மாலை பதில் ஒரு சந்தன மாலை மாதிரி நிறைய ஃபோட்டோங்கெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா? நானாக நினச்சி அது கண்ணில் படுது அந்த கிரி ட்ரேடர்ஸ் போகும்போது. சரி கண்ணில் படுதுன்றதுனால என்ன பண்ணுறேன், உங்களுக்கும் தான் இது முக்கியம். நான் சொல்கிறது ஆன்மீக விஷயங்கள் பேசும்போதே நான் அன்னாட சொல்கிற விஷயங்களை கவனிச்சிருங்க. அதில் முக்கியமாக சில விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் சில தான் அதில் நான் சொல்ல வருவேன். அதனால தான் மொத்தத்தையும் கேளுங்கன்றது நான். அந்த கிரி ட்ரேடர்ஸில் போய் என்ன பண்ணுறேன்னா, அந்த பெருமாளுக்கு மட்டும் நம்ம அப்புறமா பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் பெருசாக துணி வாங்கணும். ஒரு புடவையே கூட சாத்துறதுன்னா சாத்தலாம். அதை ஃபுல்லாக பெருமை, ஏன்னா உயரமாக திருப்பதி பெருமாள் மாதிரியே இருப்பார் அவர் அந்த இதில். அதனால் அந்த அதுக்கு எப்படி அவ்வளோ லென்த்துன்றதுக்கு புடவையை கூட அவங்க வந்து அதை லென்த்தாக வேணுன்றதுனால சாத்துறாங்க. அப்படின்றதுனால எனக்கு இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் எக்கனாமிக்கலாக கஷ்டம்னு வேறு வச்சுக்கோங்க. அப்போ அதனால் என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் ஃபஸ்ட்டு சாத்திடலாம். ஏன்னா நம்ம அங்காள பரமேஸ்வரி கிட்ட தான் கேட்டோம். அந்த அம்மாவுக்கு மட்டும் புடவை சாத்துறது இல்லாமல் அங்கே இருக்கிற மற்ற இதுங்களுக்கெல்லாம் சாத்திடலாம், பெருமாளுக்கு இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன் அந்த கிரி ட்ரேடர்ஸ் உள்ள. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அந்த எல்லாருக்கும் அம்மனுக்கும் புடவை வாங்குறேன், எல்லாத்தையும் வாங்குறேன். இவர் பெருமாளுக்கு மட்டும் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு வேஷ்டியும் வாங்குறேன்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஆனால் வாங்கிட்டு அது பத்தாமல் போயிடுதுன்னு நினைக்கிறேன். வேஷ்டி வாங்கினா துண்டும் சேர்த்து வாங்கணும், அதெல்லாம் ஏதோ அதுக்கப்புறம் அதை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு பின்னாடி சொல்கிறாங்க அவங்க. அப்போ என்ன பண்ணுறேன்னா, எல்லாத்தையும் கொடுத்துட்டு வரும்போது அந்த சமயம் எங்கள் பையனை கூட்டின்னு போகிறேன். அந்த இது முடிக்கணுன்றதுக்காக எங்கள் பையனை அந்த கோயில் கூட்டின்னு போகிறேன். எல்லாமே எல்லா சிலைங்களுக்கும் சாத்திடுறாங்க உங்களுக்கு அந்த துணிங்களை. சாத்திட்ட பின்னாடி என்னன்னா, பெருமாள் ஆண்டை வரும்போது ஏன் அந்த மாலையை நீங்கள் போடவே இல்லைன்னு கேட்குறேன். அவங்க இது சாமிக்கு சாமி இந்த ஃபோட்டோ உங்களுக்கு தான் போடுவாங்க அத்தை, அதை நீங்கள் வாங்கி கொடுக்க வேணாம், மாற்றி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்றாங்க. அப்போது எனக்கு ரொம்ப இதுவாகிடுது. எனக்கு என்னடா இது வாங்கின்னு வந்து திருப்பி அனுப்புகிற மாதிரி இருக்குதே, சரி வேணான்னு விட்டுடலாமான்னு நினைக்கிறேன், இல்லை மறுபடியும் போய் வாங்கின்னு வந்து இன்றைக்கே கொடுத்துடலாமான்னு யோசிக்கிறேன். துண்டு வேணும்னு சொல்கிறாங்க, சரி துண்டையும் வாங்கின்னு வந்து கொடுத்துடலாம். அப்போ கூட அந்த வேஷ்டி அந்த சுத்தளவுக்கு அவ்வளோ வரலன்றாங்க. அப்படி ஒரு குழப்பமாகவே இருக்குது. அந்த இது வந்து திருப்பி எடுத்து போய் கொடுத்துட்டு அதுக்கு பதிலுக்கு வாங்கலாமான்னு ஏதோ கேட்க போகிறேன் நான். அந்த கிரி ட்ரேடர்ஸ் போகும்போது என்ன பண்ணாங்கன்னா, அது பதிலுக்கெல்லாம் நாங்கள் மாற்றிக்க மாட்டோம், அதை மாலையை நீங்கள் வேணும்னா மறுபடியும் அந்த துண்டு மட்டும் வாங்கிக்கோங்கன்றாங்க. அப்போ கூட அவங்க இதில் அவ்வளோ லென்த்து இல்லை, அது புடவை மாதிரி ஒன்று வாங்கணும், இல்லை வேறு எங்கன்னா போய் ரன்னிங் மெட்டீரியல் தான் வாங்கணும் போல். சரின்னு துண்டு மட்டும் அவங்க சொன்னதுக்கு அந்த துண்டு மட்டும் வாங்கி போய் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த மாலையை அவங்க எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னதுனால வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறேன். அது ஒரு இந்த மாதிரி ஃபோட்டோ உங்களுக்கு தான் போகிறதுன்னு வேறு அவங்க சொன்னாங்களா, அதுவே கொஞ்சம் இது இது அது ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. பெருமாள் மட்டும் பேசாமல் நம்ம வாங்கிட்டு இருக்கலாமே, பெருசாக வேற எங்கன்னா கடைக்கு போயிட்டு ரன்னிங் மெட்டீரியலோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு இருக்கலாமேன்னு நான் நினைக்கிறேன். இதுலேயே வந்து என்ன ஆயிடுதுன்னா, அன்றைக்கி மறுநாள் எங்கள் அந்த வளர்த்தாம்மா ரொம்ப சீரியஸ்ன்னு வந்துடுது.
அது ஒரு வெள்ளிக்கிழமை. அது ஒரு வெள்ளிக்கிழமையா வியாழக்கிழமையா ஞாபகம் இல்லை. அவங்க போகிறது திங்கக்கிழமை. அவங்க போகிறது வந்து பிப்ரவரி 3 திங்கக்கிழமை. ஆனால் நான் வந்து எங்கள் பையனுடைய பர்த்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு இதெல்லாம் சாத்துறது வந்து வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ. உங்களுக்கு சனிக்கிழமை அந்த அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்லையே சேர்த்துட்டாங்கன்னு வருது. நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த பர்த்டே முடிஞ்சோடனே அந்த அம்மா போய் பார்க்கலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடியே ஒரு நாள் கிளம்புறேன். கிளம்பும்போது நல்ல மழை வந்துடுது. சரி, இன்னும் 2 நாள் வேணாம், மழையே சொல்லுது, இந்த பர்த்டே முடிஞ்சே போகலான்னு நினச்சிக்கிறேன் நான். அதனால் என்ன பண்ணுறேன்னா, அப்போ நான் போனது ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க போனேன் பார்த்தீங்களா. அப்போ பார்க்க போனப்போ அந்த அம்மா கண்கள் மூடி அந்த இது ஏறிட்டுருக்குது. அதுலேயும் சொல்லப்போனால் அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ளே இருந்துட்டு நான் வெளியே வரும்போது எங்கள் அண்ணன் எல்லாம் சொல்கிறாங்க, அது வென்டிலேஷனில் தான் வச்சுருக்குறோன்னு. வென்டிலேஷனுன்றது எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அதுக்கு அதாவது அடுத்தது நான் வந்து கண்ணை திறந்து அந்த அம்மா கண்ணை நேருக்கு நேர் பார்க்குற ஒரு விஷயம் இல்லாதே போயிடுச்சு உங்களுக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த அம்மா நல்லா ஆகிடுவாங்கன்னு நினச்சிட்டு வரேன். ஆனால் வென்டிலேஷனுன்ற போதே எனக்கு அப்படியே இதுவாங்களே, ஒன்று ஒரு நாள் முன்னாடி போயிருந்தா கூட கண்ணு நேருக்கு நேர் பார்த்து எதனா ஒரு பேசியிருக்கலாமே அப்படின்னு இருக்குது எனக்கு. அப்புறம் என்ன பண்ணேன், இது திங்கக்கிழமை வந்து காலையில் நியூஸ் வந்துடுச்சு அந்த அம்மா போயிட்டாங்கன்னு. எனக்கு ரொம்ப அந்த கிரி ட்ரேடர்ஸ் உள்ளே போகிறதுக்கு ஏறக்குறைய 10 வருஷம் ஆயிடுச்சு. அது கிரி ட்ரேடர்ஸ் உள்ளே நான் போகவே இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வேணால் எப்பாவது போயிட்டு எதனா நேற்று நைட்டு கூட போயிட்டு அந்த இது வாங்கி சொன்னேன், பச்சை கலர் குங்குத்தை. போகல. இன்றைக்கி காலையில் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு தோணுது, சார் நம்ம கூட கொடுக்கலாம் இல்லை மதுரை மீனாட்சி அம்மாவுக்கு இதுக்கு எல்லாருக்கும் கொடுக்க சொன்னோமே, அந்த கயிறு அதெல்லாம் கொடுக்க சொன்னோமே, அதனால் நம்ம வந்து போயிட்டு அந்த பச்சை குங்குமம் இருக்குது, நம்ம அந்த கயிறு இதுங்கெல்லாம் வச்சு ஒரு பேக்கெட் வைப்பாங்கல்ல, அந்த பேக்கெட் ஒன்று என் அங்காள பரமேஸ்வரி கோயில் கிட்டே இருக்குது. அது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போயிட்டு நம்ம அதை வாங்கிக்கலாம். வெத்தலை பாக்கெல்லாம் அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே போய் வாங்கிக்கலாம். வாழைப்பழம்லாம் வாங்கின்னு வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பச்சை குங்குமம் மட்டும் ஒரு பேப்பரில் மடிச்சு மடிச்சு கொடுத்துடலாம், நம்ம நேற்றே வாங்கிட்டு வந்தது. அப்படி போகலான்னு போனால், நான் எப்பவுமே அதை வாங்குவோம் பார்த்தீங்களா, மஞ்சள் கயிறு குங்குமம் இந்த மாதிரி பேக்கெட்டுங்க, இந்த இதுக்கெல்லாம் இதெல்லாம் வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் கொடுப்பாங்க பாருங்கள் எல்லாருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த கடையில் இருக்கும். போனால் அந்த கடை மூடி இருக்குது. அவங்க சம்மர்னால் ஊருக்கு போயிடுவாங்க, அவங்க இல்லைன்றாங்க. ஆனால் இந்த ஏரியாவில் எங்குமே அந்த கடை கிடையாது. அதை விட்டால் கிரி ட்ரேடர்ஸ் தான். 10 வருஷமாக பயந்துன்னு போகாத ஆள் நான். 10 வருஷமாக நான் அது உள்ளே காலடி எடுத்து வைக்காத ஓணுன்னா எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வாங்கிட்டு வருவேன். அது உள்ளே எதனா வாங்கின்னு சொல்வேன். அதை தாண்டி தான் போவேன். ஐயப்பன் கோயிலுக்கு அதை தாண்டி தான் டூ வீலரில் போவேன். ஆனால் நான் அது உள்ளே போக மாட்டேன். வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட போய் அந்த கிரி ட்ரேடர்ஸில் போய் அதை வாங்கிட்டு வந்துருங்கன்றவேன். அவ்வளோ இதுவாகிற ஆள் இன்றைக்கி எப்படி தான் அந்த தைரியம் எனக்கு வந்ததுன்னே எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணேன்னா, நேரில் போகும்போதே கங்காதேவி துணைன்னு 2 முறை போகும்போதும் சரி வரும்போதும் சரி வந்தது. அப்புறம் இன்னொரு வண்டி வந்தது. என்னன்னா அது கிரி ட்ரேடர்ஸ் போகலான்ற எண்ணம் இல்லை, அதுக்கு முன்னாடியே ஐயனா ஸ்டோர்ஸுன்னு இருக்குது, அதுக்கு போகலான் தான் போகிறேன் நான். அங்கே போகும்போதே அந்த இடத்துல இன்னொரு வண்டி வந்தது, முருகன் துணைன்னு சொல்லிட்டு வந்தது. உள்ளே போய் பார்த்தா ஐயனா ஸ்டோரில் அது எங்ககிட்ட கிடையாதுன்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட இருந்தது. அதை விட்டோமானா இன்னும் கிரி ட்ரேடர்ஸை விட்டால் வேறு கிடையாதுன்னு தெரியுது என் மைண்டுக்கு. விட்டுடலாம் அதை, அது வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனால் இது வாங்கிட்டேன், பூ வாங்கிட்டேன். யாருக்கானா வச்சு கொடுக்கணுன்னா பூவெல்லாம் வச்சு கொடுக்கணுன்னா அது வாங்கிட்டேன். வெத்தலை பாக்கு, பழம் அதுங்கெல்லாம் வாங்கிட்டேன். வீட்டிலேருந்து 5 பேக்கெட்டு பச்சை குங்குமம் மடிச்சின்னு போயிட்டேன். அதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டு பின்னாடி அந்த ஐயனா ஸ்டோர்லேருந்து வெளியே வந்த உடனே வெளியில் முருகன் துணை என்னை வண்டி நிற்குது. எப்படி தான் எனக்கு அந்த தைரியம் வந்ததுன்னு தெரில. இத்தனை வருஷம் பொறுத்து என் பாட்டுக்கு வண்டி கிரி ட்ரேடர்ஸுக்கு போச்சு இன்றைக்கி. அதை போய் நேராக கிரி ட்ரேடர்ஸில் வச்சுட்டு அந்த தைரியத்தை அந்த கடவுளாக என்னை கூட்டின்னு போனது தான். 10 வருஷமாக தைரியம் இல்லாத ஆள் இன்றைக்கி நான் அது உள்ள தைரியமாக ஏன் போனேன்னு எனக்கே தெரியல. அப்புறம் வந்து அது உள்ளே போயிட்டு அந்த இதுங்கெல்லாம் அந்த மஞ்சள் கயிறு இதெல்லாம் வச்சு விற்பாங்களாங்க, அது பேக்கெட் எங்கே இருக்குதுங்கன்னு சொன்னோம்னா அதுக்கான கடல் அது, அதுக்கான சாம்ராஜ்யம் அது அந்த கிரி ட்ரேடர்ஸே. இன்னும் சொல்லப்போனால் ஜாக்கெட் பிட்டுங்களே வச்சு பேக்கெட் பண்ணியிருப்பாங்க, கண்ணாடி சீப்பெல்லாம் வச்சு பேக்கெட் பண்ணியிருப்பாங்க, நலுங்கு மாவு, மஞ்சள், சந்தனம், சாமி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் கொட்டி இருக்கிற இடம் அது கிரி ட்ரேடர்ஸ் உங்களுக்கு. சரி, நம்ம அது உள்ளே போயிட்டோன்னே அது கொடுங்க, அந்த செக்ஷன் எங்கே இருக்குதுன்னு கேட்டுட்டு அதை எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்ட பின்னாடி எங்கே பாரு மதுரை மீனாட்சி அம்மானுடைய படமே போட்டு சந்தன பேக்கெட்டு, மஞ்சள் பேக்கெட்டுன்னு 1 கிலோ 1 கிலோ பேக்கெட்டுங்க, மஞ்சள் பேக்கெட்டுங்க, சந்தன பேக்கெட்டுங்க, என் கண்ணு ஃபுல்லாக அதுக்கு மேலே மதுரை மீனாட்சி அம்மானுடைய மதுரை மீனாட்சி குங்குமம், மதுரை மீனாட்சி சந்தனமும் அப்படின்னு காட்சி கொடுக்குது அந்த கடையில் எல்லாமே. லைனாக என் கண்ணில் அது படுற மாதிரி. அப்போ தான் வண்டி ஏதோ வந்து இறங்கின்னு இருக்குது, அந்த பாக்ஸ் பாக்ஸாக எடுத்து அடிக்கின்னு இருக்காங்க என் எதிர்க்கவே மதுரை மீனாட்சின்னு. சரி, மனசு வந்து இது பண்ணிக்கலாம், ரொம்ப பயம்லாம் வந்துட்டோம், பயம் இல்லாமல் ஏதோ உள்ளே வந்துட்டோம், சரி பரவாயில்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு கடையிலேருந்து வெளியே வரும்போது மதுரை விஜயலட்சுமி கால் பந்து பண்ணிவிட்டு அம்மா அம்மா தான் கூப்பிடு, மம்மி மம்மின்னும் என்ன, மம்மி மம்மி நான் உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன், வீடியோ காலில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் எனக்கு கடையெல்லாம் ரொம்ப கிடையாது, ஏன்னா மதுரையில் கொஞ்சம் கிட்ட இருக்கிற ஒரு வில்லேஜில் இருக்குது. அதில் வந்து எனக்கு கடைங்களுக்கெல்லாம் என்னால் போக முடியாது, நான் போய் 4 பேருக்கெல்லாம் இப்போ தர முடியாது. அதனால் நான் ஒன்று பிளான் பண்ணேன். நான் என்ன பண்ணேன், பச்சை கலர் குங்குமம், கொஞ்சம் இந்த சந்தனம் எல்லாத்தையும் பிசைஞ்ச மாதிரி மதுரை மீனாட்சின்னு நினச்சிக்கிட்டு, நீங்கள் எப்பவுமே சித்தர்களுக்கு சொல்கிறீங்க அந்த மாதிரி ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்துலேயே விபூதியை நல்லா பூசி ஒரு சந்தனத்தை பிடிச்சி அது மாதிரி நிறைய விபூதி பூசிட்டேன் சுந்தரேஸ்வரர்னு. இன்னொன்று பக்கத்தில் பெருமாளுக்கு வந்து இன்னொரு சந்தனத்துலேயே பிடிச்சி வச்சுட்டேன். 3ம் பிடிச்சி வச்சுட்டேன். பின்னாடி வந்து பச்சை அம்மா ஃபோட்டோ இருக்குது, அதை வந்து மதுரை மீனாட்சி அம்மா நினச்சி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா விளக்கெல்லாம் ஏற்றி நல்லா நிவேதனெல்லாம் வச்சு அப்படியே வீடியோ காலில் காமிச்சுது. அந்த அந்த கடையினுடைய வாசப்படியில் இருக்கும்போதே அப்போ கொஞ்சம் பக்குன்னு இருந்தது, கொஞ்சம் மேலுக்கு வந்தது மனசு. அப்பாடி பரவாயில்ல, இந்த கடையில் நம்ம இருக்கும்போதே இந்த மதுரை விஜயலட்சுமி வந்து நமக்கு நேரடியாக இதை காட்டுறது வந்து அந்த சந்தனம்லாம் பிடிச்சி நான் பார் இது இப்படி கும்பிட்டுருக்குறேன் இன்றைக்கி இந்த ஐடியா பண்ணி அப்படின்னு அதுக்கு அந்த மதுரை மீனாட்சியும் அந்த சுந்தரேஸ்வரருமே காட்சி கொடுக்குற மாதிரியும், ரெண்டாவது உள்ளே வேறு பேக்கெட் பேக்கெட்டாக அந்த சந்தன விபூதி எல்லாமே அந்த அம்மாவனுடைய மதுரை மீனாட்சி படம் போட்டிருந்தது. ஒரு மனசில் ஒரு பயம் வந்தது, பயந்துக்கிட்டே அந்த கடைக்குள்ளே போகாமல் இருந்ததுக்கு அது சொல்லுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் என்ன தெரியுமா பண்ணேன், என்கிட்ட பச்சை கலர் திரி இருந்தது, அதனால் நான் அதுலேயே போட்டு நான் விளக்கேற்றினேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன்னா எனக்கு அது வந்தே இருக்க போதில்லை. அப்போ கடவுளாக அது பண்ணுறாருன்னு எனக்கு புரிஞ்சுது. அதனால தான் எனக்கு தைரியமாக கடவுளாக கூட்டின்னு போயிருக்காரு. எப்பவுமே இருக்கிற ஜெயலட்சுமி ஸ்டோர் மூடிட்டு நான் அந்த கடைக்கு என்னை கடவுளாக இழுத்துன்னு போயிருக்கிறாரு அந்த இடத்துக்கு. தைரியத்தையும் கொடுத்துருக்கிறாரு. அங்கே போன பின்னாடி அது வாங்கினதோட உடனே அந்த அவங்க வீட்டு விஜயலட்சுமி வீட்டு அந்த இது அந்த சந்தனம் அதுங்க அதை பிடிச்சி வச்ச அந்த மதுரை மீனாட்சி அம்மா அதுக்கூட எனக்கு காமிச்சு விளக்கெல்லாம் எரிஞ்சு காமிச்சதோட நான் பச்சை கலர் திரி போட்டு விளக்கேற்றணும் தெரியுமான்னுச்சு. ஓ பச்சை கலர் திரி, ஆமாம் இல்லை கலர் கலராக நிறைய நூலுங்க இருக்கும்ல, குரு பகவானுக்கு கூட மஞ்சளில் விளக்கேற்றுறது சிவப்பு திரியெல்லாம் இருக்குதுல்ல ஒன்று, ஆமாம் இல்லை நீ சொன்னதுனால எனக்கு ஞாபகம் வருது, கண்டிப்பாக அந்த கடையில் இருக்கும் அந்த பச்சை கலர் திரி அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். இன்னொன்று கூட ஏதோ சொல்லிட்டு இருந்தது விஜயலட்சுமி, இந்த மாதிரி இது நான் பச்சை ஆரஞ்சு ரெண்டும் இருக்கட்டும்னு யூஸ் பண்ணி பச்சையும் யூஸ் பண்ணி ஆரஞ்சும் யூஸ் பண்ணேன்னு சொல்லிடுச்சு. அப்போ நான் உள்ளே போய் பார்க்கும்போது கரெக்டாக பச்சை திரி பக்கத்துலேயே ஆரஞ்சு திரியும் இருந்தது, மஞ்சள் திரியும் இருந்தது, மற்ற கலர் திரிங்களும் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், உள்ளே போயிட்டு அந்த இடத்துல அது கால் பண்ணலன்னா அதை நான் வாங்கியிருக்க போதில்லை. அது கடவுளாக பண்ணுறது. இந்த கடையை மூடி அங்கே போய் அந்த வாசப்படியில் இருக்கும்போது அப்படியே அது வந்து அவங்க வீட்டு பூஜை ரூமை நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதை கும்பிட்றது. இத்தனைக்கும் நான் வந்து வீட்டில் வந்து தான் நான் மதுரை மீனாட்சி அம்மா சிலை இருக்குது என்கிட்ட, குட்டி சிலை, கையில் கிளி வச்சுங்கிற மாதிரி, சுந்தரேஸ்வரரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் வீட்டுக்கு வந்து தான் பால் அபிஷேகம் பண்ணி அந்த மாதிரி ஃபுல்லாகவே குங்குமத்தில் பச்சை குங்குமத்தில் ஃபுல்லாக நம்ம எப்படி சந்தன காப்புன்னா பண்ணுவாங்க அந்த மாதிரிலாம் செஞ்சு பால் அபிஷேகம்லாம் பண்ணி பெருமாள் சிலையும் குட்டி சிலை அதெல்லாம் ஒன்றா வச்சு பண்ணது. ஆனால் நான் அங்கேயே காட்சி கொடுத்துச்சு எனக்கு அந்த கடையிலேருந்து வரும்போதே. அந்த கடையில் இருக்கும்போதே அந்த கடையினுடைய அந்த டோராண்ட போகும்போது தான் அந்த பெல் அடிச்சுது, நீ இங்கேயே அந்த திரியும் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்ற இதில் தான் சொன்னது விஜயலட்சுமி. சரி அது சொன்னதுனால தான் நான் போயிட்டு என்ன பண்ணேன், அந்த பச்சை கலர் திரி ஒன்றும் ஆரஞ்சு கலர் திரி ஒன்றும் வாங்கிக்கிட்டேன். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் சிவன்ன்ற இதுக்கு வந்து நம்ம வந்து வெள்ளைத்திரி ஆல்ரெடி ஏற்றிருந்தது, அகத்தீஸ்வரர் கோயிலில் கொடுத்தாங்க ஒரு குத்து விளக்கு மாதிரி. அந்த குத்து விளக்கு டெய்லியே ஏற்றுறேன். அந்த விளக்கு ஆல்ரெடி அதில் ஒரு வெள்ளைத்திரி போட்டு இருந்துச்சு. அதுலேயே நான் என்ன பண்ணேன், இன்னொரு 3-4 முகம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒன்றுத்துக்கு வந்து ஆரஞ்சு கலர் திரியும் இன்னொன்றுல வந்து பச்சை கலர் திரியும் போட்டு ஒரு இதில் மதுரை மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் ஒன்றா சேர்ந்த மாதிரி ஒரு குட்டி பித்தளை சிலை இருக்குது. அதை டெய்லியே பூஜை பண்ணுறது தான். அதுக்கு பக்கத்துலேயே குட்டி பெருமாள் இதையும் மகாலட்சுமி சிலை குட்டி ஒன்று இருக்குது. அது எல்லாமே ஒன்றா சேர்த்து ஒரு பித்தளை இது மாதிரி இருக்கும். அதில் வச்சு பால் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பச்சை குங்குமத்தாலேயே ஃபுல்லாக காப்பு மாதிரி பண்ணி ஒரு சின்ன மஞ்சள் நூல் அதில் அந்த மதுரை மீனாட்சி அம்மாவுக்கு அப்படியே அதை அது கூட எனக்கு வந்த ஐடியா இல்லை, அதுக்கு விஜயலட்சுமி சொல்லிச்சத்தை அது மாதிரி நான் பாரு இது மதுரை மீனாட்சி அம்மா மாதிரி பிடிச்சிட்டு ஒரு சின்ன தாலி கயிறு மாதிரி மஞ்சள் கயிறு மாதிரி அந்த அம்மாவுக்கு போட்டுக்கிறேன் பாருன்னு சொல்லுச்சு. அதனால தான் எனக்கு சரி நம்ம கூட அதே மாதிரி அந்த மதுரை மீனாட்சி அம்மாவுக்கு பச்சை கலர் இது ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி மேலே குட்டி மஞ்சள் நூலில் கயிறு மாதிரி கல்யாணம் இல்லையா இன்றைக்கி, அதனால் அந்த அம்மாவுக்கு போடலான்னு பார்த்தா அப்படியே அந்த ரூபம் வந்து இப்போ கூட நல்லா இருக்குது. அது வீடியோவில் கூட உங்களுக்கு காட்டலாம். ஆனால் சிலதெல்லாம் மெயின் பூஜைங்க எப்படி கோயிலுங்களெல்லாம் எல்லாருக்கும் காட்டக்கூடாதுன்ற மாதிரி அதை காட்டுறதுக்கு யோசிக்கணும் தவிர அப்படியே அந்த அம்மாவனுடைய தோற்றம் அப்படியே அந்த பச்சை கலர் ஃபுல்லாக அந்த குங்குமத்தால் பண்ணி அந்த மஞ்சள் நூலால் அந்த அம்மாவுக்கு ஃபுல்லாக அது மாட்டியிருக்கேன். அது ரொம்ப அழகாக இருக்குது அந்த இது. அதை மாதிரி அது ஒரு பிரபஞ்சமாக என்னை வந்து அந்த கடைக்கு கூட்டின்னு வந்தோட, அந்த பச்சை ஆரஞ்சு திரியை வாங்க வச்சதோட, அங்கேயே வந்து மதுரை மீனாட்சி அம்மா அந்த வாசப்படியிலே அது மதுரையில் இருக்கின்ற, மதுரைக்கு அருகில் இருக்கின்ற விஜயலட்சுமியினுடைய வீட்டிலேருந்து பூஜை ரூம்லேருந்து எனக்கு அந்த வீடியோ காலில் வந்து அது நான் சொன்ன மாதிரியே, ஏன்னா இன்றைக்கி ஏகாதசி, அதனால் நீ இப்போ நான் தண்ணி கூட குடிக்காமல் போனது, நான் போயிட்டு எல்லாத்தையும் கடைங்களில் வாங்கிக்கிட்டு எல்லா கடையும் மூடிச்சின்னு தேடிக்கிட்டு ஒரு ஒரு கடையாக போகிறதுக்குள்ளே மத்தியானம் 12 ஆகி போச்சு எனக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு இது விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு தான் பச்சை தண்ணி கூட குடிக்கணும், எதானா குடிக்கணும். அதுக்கு முன்னாடியெல்லாம் ஃபுல் ஃபாஸ்டிங் இருப்பேன் ஈவினிங் வரைக்கும். இப்போ வந்து மறுபடியும் இது மட்டும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு சாப்பிட்லான்ற எண்ணத்தில் இதெல்லாம் போயிட்டு வந்துட்டு இந்த மீனாட்சி அம்மாவுக்கு பால் அபிஷேகம், பச்சை குங்கும காப்பு எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விஷ்ணு சஹஸ்ரநாமம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இது காஃபி குடித்தேன். அந்த மாதிரி வந்து அது ஒரு பிரபஞ்சமாக என்னை அந்த இடத்துக்கு கூட்டின்னு போச்சு. இன்றைக்கி தைரியப்படுத்தி என்னை கூட்டின்னு போச்சு. அந்த இடத்துல விஜயலட்சுமி மட்டும் வரலன்னு சொன்னோம்னா ஒரு பயமே இருந்திருக்கும். அந்த கடைக்கு போயிட்டுமோ ஏன் போனோமோ தெரியலையேன்ற பயம் வந்திருக்கும். அது கொஞ்சம் ஒரு நல்ல திருப்திகரமாக ஆயிடுச்சு. அது உள்ள இன்றைக்கி பார்த்து அவங்க இதுக்கு முன்னாடியெல்லாம் வேறு எதனா படங்க போட்ட இது கூட மஞ்சள் குங்குமம் சந்தனம் வச்சுருந்துருக்கலாம். இன்றைக்கி பார்த்து அவங்க ஏதோ பேக்கெட்டுங்க வந்து இறங்கிட்டு இருந்தது. சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே 1 கிலோ 1 கிலோ பாக்கெட்டு, நலுங்கு மாவு எல்லாமே மதுரை மீனாட்சி படம் போட்ட பேக்கெட்டுங்க வந்து என் கண்ணெதிர்க்கே இறங்கிட்டு இருந்தது. அவங்க மதுரையில் இருக்கின்ற பக்கத்தில் இருக்கிற மீனாட்சி இது விஜயலட்சுமியினுடைய வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்லேருந்து அந்த அவங்க அந்த நான் எப்படி சொல்வேன், எப்போவுமே எதனா சித்தர்களை கும்பிட்டா பிடிச்சி வைக்க சொல்வேன், அந்த மாதிரி பண்ணி ஒரு பச்சையம்மாவனுடைய படம் அதை பின்னாடி வச்சுட்டு இது பச்சையம்மானாலும் மதுரை மீனாட்சி மாதிரி தானேன்னு சொல்லிட்டு நான் பின்னாடி வச்சேன் இதை, அந்த 3 இது பிடிச்சி வச்சதுக்கு பின்னாடின்னு அவங்க அதை வீடியோ காலில் காமிச்சாங்க. அப்போ அந்த கடவுளே வந்து எனக்கு அந்த அந்த கடைக்கு நீ தைரியமாக போ, அந்த கடையிலேயே நான் வந்து காட்சி கொடுக்குறேன், அதுவும் மதுரையிலிருந்து அப்படின்னு ஒரு பிரபஞ்ச கனெக்ஷன் கிடச்சிது. இது எல்லாம் சொல்கிறதுனால என்ன ஆகும்னா, உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்களை இப்படி கனெக்ஷன் பண்ண முடியும். இப்போ இந்த சிவனுக்காக நீங்கள் இதை பண்ணீங்களன்னா, இப்போ அந்த மாதிரியே இப்போ நான் சொல்கிற மாதிரியே அந்த நாகமோ அந்த லிங்கமோ அந்த தலையிலேருந்து வர கங்கா நீரோ அந்த ஜடாமுடியோ அந்த அந்த புளித்தோலோ இது இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் அது நீங்கள் காட்சி கொடுக்கும். காட்சி கொடுத்தா என்ன இருக்குது அப்படின்னு யோசிக்க முடியாது. காட்சி கொடுக்குதுன்னாவே நீங்கள் என்ன வேண்டுதலை பண்ணீங்களோ அதில் அது கை வைக்க போகுதுன்னு அர்த்தம். அது நீங்கள் இதெல்லாம் நெற்றி போட்டு நடுவில் வச்சு அதை நீங்கள் லிகித ஜபம் எழுத போகிறீங்கன்னா அது கனெக்ஷன் ஆகுதுன்றதுக்கு சாட்சி வந்துட்டாலே அப்போ நீங்கள் வேண்டின வேண்டுதலும் நிறைவேற போகிறதுன்றதுக்கான சாட்சி தான் அது அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.